அரே கால நல்ல கலந்து வாடி புள்ள அந்த பேட்ட குறத்தி வாடி ஊரு நல்ல கலந்து வாடி புள்ள ஓடி போவோம் காவடி.
ஐயோ சபாய் சந்தையில மீன் வாங்கி மச்சான் தலதலானே குழம்பு வச்சு கொத்தமல்லி பத்தாளி
அடிப்பார் குடிப்பார் குடிப்பார்.
கிராமத்துல.
அடி வண்டியில தாளமரம் கொண்டையில தாள புண்டை
அரே
தாளபூவு.
தாளப்பூடா
என்ன என்ன சாமி?
தாளப்பூ
அதான்
அடி வண்டியில வாழமரம் கொண்டையில தாளபூவு.
அரே சாமி
அடி தாளபூவு வாங்கித்தானே ஆயிரத்தி ஐநூறு உனக்கு போச்சே. ஏ வந்தாலும் வந்தாலும் வாடி குறத்தி போனாலும் போடி.
அட அந்த மச்சான் இந்த மச்சான் திரும்பி வாங்கி தந்த மச்சான்.
அப்படி அப்படி அப்படி.
அட அந்த மச்சான் இந்த மச்சான் திரும்பி வாங்கி தந்த மச்சான்.
ஆ
அட அந்த இங்கே கைய வச்சான் இந்த குறவைய அடி வயித்த தொங்க வச்சான்.
எப்பா
அட நாலு மூணு ஏழு நீ நாய போட்டு ஓடு.
நாலு மூணு ஏழு நீ நாய போட்டு ஓடு.
ஆஹா ஆஹா.
ஓஹோ
அரே சாமி
மஞ்ச மஞ்ச சீலக்காரி
உங்க சேவை வேணா கம்மு.
அரே பிள்ளை,
அட வானத்துல மப்பு தாண்டா,
ஆ ஆ
அட மயிறு மாட்டி கொப்பு தாண்டா.
ஏய் மயிறு மாட்டேன், மயிறு மாட்டையா?
அட வானத்துல மப்பு தாண்டா, இவனுக்கு மயிறு மாட்டி கொப்பு தாண்டா. அட திண்டுக்கல்லு பூத்துதாண்டா, அட கோமாளி உனக்கு விளக்க மாறி பூசதாண்டா.
கட்டா மயிறு கட்டாத ஓடு.
அட உனக்கும் எனக்கும் சண்டை இப்ப உடைய போகுது மண்டை.
அடிப்பான் அடிப்பான் அடிப்பான். வாங்க வாங்க வா வாங்க வாங்க. அரே சபை
ஏண்டா
பாரு, கோமாளி அங்கனே வேலை உனக்கு.
அரே சாமி நல்லா கேளு சாமி, நல்லா நக்கிற மாதிரி.
போடுவோம் ஜாக்கிரதை.
இவன் இப்பதான் வந்தாங்க, இவனுக்கு ஆயிரத்தி ஐநூறு சம்பளம் வாங்கும். பாவம், என் காசு நாசமா போகும்.
அரே பிள்ளை,
அரே சாமியோ, அரே சாமியோ,
அரே சபை,
காலங்காலத்துல ஏன்டா உசுறு எடுக்கிறீங்க?
அட ஊரோட்டத்தில் ஒன்று.
அரே சாமியோ,
ஏய், அல்பட் போடி கூத்த போக மயிர போக.
அரே சாமி, என்னதான் இருந்தாலும் இந்த குறத்தி ரூபத்தில் நான் இருக்கிறதுனால இந்த கொரோனா வந்தவன் நான் கட்டி பிடிச்சேன்.
ஆமா
உண்மையாலும் நீங்க யாரு?
பிள்ளை, இரு, சுத்தி முத்தி பாப்போம் யாராச்சும் இருக்காங்களான்னு.
யாரும் நாலு நான் நான் அஞ்சு பேர் தான் உட்காந்துருக்கான். இருக்காங்க இருக்காங்க.
பிள்ளை, என்ன தெரியல உனக்கு?
உண்மையாலும் இந்த குறத்தி ரூபத்தில் இருக்கனால இந்த கொரோனா நான் ஏதோ என் புருஷன் நினைச்சேன்.
ஆ ஆமா,
உண்மையாலுமே நீங்க யாருங்க?
உன் புத்தனா நீ?
ஏன் புருஷனா?
ஆ
உண்மையால நான் நம்ப முடியல. நீங்க யாரு?
வாடிங்க புறத்தே, என்ன நல்லா உத்து பாரு.
உன்னை நோக்கி பார்த்து விட்டேன், யாருன்னு தெரியலங்களே.
ஏண்டி என்ன நல்லா என் மூஞ்சி பாரு தெரியல?
உங்க முகத்தை பார்த்து தெரியல.
சரி பின்னாடி பாரு.
ஐயோ சுவாமி, சுவாமி,
ஐயா இல்லை, நான் தான் அட்டு மகாராஜா வந்திருக்கிறேன்.
சுவாமி, மன்னா, உங்களுக்கு முதுகை பார்த்த உடனே தெரிந்து விட்டது நீங்கள் தான் என் கணவன் என்று.
ஆ ஆமா, எப்படியா முட்டா
ஆனா மன்னா, நீங்க எனக்காக ஒண்ணு செய்யணும்.
யாரா?
ஆமா, உனக்கு இந்த நிலைமைக்கு ஆனது காரணம் யாரு?
காரணம் என்ன?
யாரு?
எங்க அண்ணன் என்ன சொன்னாரு? உனக்கு எதுவும் நேராதமா, அஸ்தினாபுரம் போ, குறி உரைத்து விதை சென்னல் வாங்கி வருவேன்னு சொன்னாங்க.
ஆ ஆ சரி. ஆமா ஆமா.
அதே பிரகாரமாக அஸ்தினாபுரம் குறி உரைத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க கொண்டவன் மாதிரிலாம் கேட்டாங்க. ஆனா அது துரியோதனன் இருக்கிறானே, துரியோதனே நீ நிச்சயமாக நீ குறத்தையா இருக்க முடியாது, நிச்சயமாக நீ ஒரு பாஞ்சாலியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை சிறுபிடித்து கட்டி விட்டான்.
ஆ ஆஹா. சந்தேகப்பட்டு ஓஹோ, பேர் விடுக்கப்பட்டு கட்டி விட்டான்.
அதனால நீ நிச்சயமா நீ நிச்சயமா ஒரு குறத்தையா இருந்தா உன்னை போன்ற புறஜாதி மக்கள், மலைஜாதி மக்கள் உன்னை தேடி வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ சரி. ஆ ஆம்பளுப்பா. ஆ ஆ ஆமா.
அதனால நீங்க போய் அவன் என்ன எந்த கம்பத்துல கட்டினானோ அவனை அடியால் அடி உடைச்சு அவன் கொண்டாட்டிய நீங்க என்ன பண்ணணும்?
ஆ ஆ சரி. ஆ ஆ எனக்கு என்ன நீ சொல்லாதையும் பண்ணுவேன் நான். உன்னை கட்டி போடாத. அவன் பொண்டாட்டி நூத்தி ஒரு பொம்பளை இருக்கா பாத்தியா?
ஆமா
அது கூலத்தி ஒருத்தி பேரது பொச்சுக்காம இருக்கா பாத்தியா?
ஆமா
அவளுக்கு நான் என்ன பண்ற மாதிரி பாரு.
ஆகட்டுங்க.
கொஞ்சம் ஓரம் மாட்டேது பாரு. அதோ சாமி,
ஆமா
ஹலோ மகாராணி,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கும்பிடு வருதுமா?
அப்படியா?
ஆமா ஆமா.
ஆ
ஆ
ஆமா, நீ யாருப்பா?
ஆனா என் மூஞ்சி பார்த்து தெரியல, நான் தான் நரிக்குறவன்.
ஆ தெரியலையே. சரி.
நரிக்குறவன்.
ஆ
ஆமா, இதுக்கு முன்னாடி ஒரு பொம்பளை வந்திருப்பாரு.
இதுக்கு முன்னாடியா?
ஆ ஆ அந்த குறத்து புருஷன் தான் நானு.
ஆமா, குறைச்சி வந்தா. ஓ, குறைச்சோட புருஷன் நீயா?
ஆமா.
ஏடா டேய் குறப்புண்டா.
ஏய் வாடா.
வா வா வா.
ஒரு பங்கு ஏ நாய் சங்கீத ஒரு கட்டும்பா பைத்தியக்காரனா. அரே பிள்ளை பிள்ளை,
ஆ ஆமா,
ஆ அந்த நதி குறத்தை விட பொறுத்து நான் பொறுத்து பொறுத்து
ஆ
புருஷா அதனால
சரி, உன்னுடைய கணவன்மார் எங்க?
ஆ
அரண்மனையில இருக்கிறாங்க.
அரண்மனை இருக்கிறாங்க.
அரண்மனையில் இருக்காங்க. ஆ,
குறத்தி வந்தால அந்த குறத்தி எங்க?
ஆ
என்ற கொண்டாடி எங்க?
என் கணவன் மரங்கெல்லாம் சேர்ந்து பொண்டாட்டி புறத்தையும் கட்டி போட்டாங்க.
கட்டி போட்டாங்க.
ஆமா,
ஆமா ஆமா
உன் கணவன்மார்கள்லாம் ஏன் பொண்டாட்டி கட்டி போட்டாங்க?
ஆமா,
அடிச்சு உதச்சி அதை கட்டி போட்டாங்க.
கட்டி போட்டாங்க.
அடிச்சு போட்டாங்களா?
ஆமா,
ஏன் எப்ப எத்தனை அடி அடிச்சீங்க?
எங்க வீட்டுக்காரர் தான் அடிச்சாரு.
உங்க வீட்டுக்கார பேர் என்ன?
சொல்லே வேணுமா?
இது வாங்க. ரொம்ப ரொம்ப வீட்டுக்காரர் பேர் என்ன?
திருச்சோதரை திருச்சோதரமா
ஆ கேட்கல, இந்த பக்கம் சொல்லு சொல்லு.
திருச்சோதரை.
துஷ்டாரன்.
ஆமா
ஒன்றரை ஒன்றரை வீட்டுக்காரர் யாரு?
துரியோதன மன்னன்.
துரியோதன மன்னன்.
உண்மைதான்,
ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்களா?
ஆ
ஓ, இந்த ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்கள் என் மனைவியை கட்டி வைத்து அடி அடி அடித்து தேர் கொண்டு வைத்து கட்டி விட்டார்.
ஆமா ஆ ஆ ஆமா ஆமா
உண்மைதான்.
அதுதானே என் பொண்டாட்டி உன் புருஷமாருங்க
ஆ
ஆ ஆ
எவ்வளவு சித்திரவதை செஞ்சாங்களோ அதே மாதிரி இப்ப உங்களை ஆட்சி பண்ணிக்கிற மாதிரி.
ஏய், என்ன பண்றது?
ஏய், அடி பாரடி, அடி பாரடி, அடி பாரடி, அடி பாரடி.
ஏய் ஐயா பிள்ளை, ஏய் பிள்ளை,
போடா முண்டை, ஓடாத, ஏய் ஓடாத ஓடாத ஓடாத, ஒடியாத.
அட பிள்ளை,
என்னப்பா? ஐயோ
அடே அடே
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ
ஐயோ.
ஏய்
ஐயோ.
ஏய் உங்களை விடமாட்டேன். ஏய் வாங்க.
ஐயோ ஐயோ.
ஆறு மாசம் வீட்டு நடப்பே வராது எனக்கு.
டேய் நரிக்குறவா, டேய் எங்கிருந்து எங்க வந்து இங்க வந்து எட்டு எத்தனை அட்டு அறிவாயம் பண்ணி இருக்கிறேன்.
சொல்றேன் அண்டகுறவா. யார் நீங்க?
யார்? மாமன்னன் துரியோதனன்.
ஒரு பெண்களை பார்த்தால் அவங்களோட சந்தோஷமா இருக்கணும்னு தான் தோணும்.
அதனால ஏண்டா ஒரு மலைஜாதி குற மலைஜாதி குறவண்ணி
அதனால சந்தோஷமா இருக்கிறேன்.
ஆ
தொட்டால் தீட்டு நிழல் பட்டா தோஷம். இவன் காடக்கறி கழுவக்கறி என்ன?
தோசையா? புறா கறி, மான் கறி,
ஏய் மாடுக்கறி எங்கட உங்களுக்கு கிடைக்குது?
காடு மாசாமி மானுன்னா கிசு கிசு கைப்புள்ள அடிப்போம்.
ஏய் ரைஃபிள்.
ஆமா,
அதனால எதுக்குடா என் பொண்டா என் பொண்டாட்டி மாதிரி இப்படி செஞ்ச?
இவங்கெல்லாம் உங்க பொண்டாட்டியா?
ஆமா,
யாருக்கு பேடுறது பொச்சிடாத இந்த கூடத்தில் உங்க பொண்டாட்டியா?
ஏய் மகாராணிகள்.
மகாராணியா? என்ன?
ஏன்
சரி, இவங்க மகாராணியா இருக்கட்டும். ஏன் பொண்டாட்டி எங்க?
உன் பொண்டாட்டி யாருடா?
மலைஜாதி கொடுத்து வந்தால் எங்கவ?
அவளை கட்டி வச்சிருக்கிறேன்.
எதுக்கு என்ன காரணம்?
அவ தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் சொன்னான். அதனால பத்தெட்டால் மகாபாரதம் எதுக்கு பங்காளிக்கு பகை. பதினெட்டு நாள் பாரத போர் மாயனுடைய அருளால் துமுக்கள் செய்வாங்க. பதினாலு முடிஞ்சு பதினேழு முடிஞ்சு பதினெட்டாவது நாளையில நான் உன்னுடைய பீமனாகப்படும் திண்டால் அடிப்பான், அந்த சபதத்தை நான் முடிப்பேன் என்று சொன்னார்.
அப்படியா? அதனால சந்தேகப்பட்டு
அதனால நீ சந்தேகப்பட்டு கட்டி வச்சுட்டேன். அதனால நீ வந்திருக்கிறீல்ல, நீ சரியானபடி ஆமல என்றா. டே உங்களால் நாங்க கை
சபை என்ற முன்னாடி நீ கட்டின, ஒன்றரை முன்னாடி நான் போட்டு போட்டு தள்ளிட்டேன்.
கேடு கட்டவனே. டேய் நாங்க ராஜவம்சத்துல பிறந்தவங்க, நீங்களும் கண்டவனுக்கு பிறந்த குண்டக ஜாதி பசங்க.
ஓஹோ,
அடே
சண்டாளா சதிகாரா சதிகார வட்ட வழிகாரா நீ.
அந்த ஒரு வருஷத்துக்கு
ஆமா, பட்ட வீடு கழுகி எங்களை வளைக்க வந்த மலை பாம்புனி, மந்திக்கும் மயிலுக்கும் வித்தியாசம் சரியாத மதிவான நீ.
மலைப்பாம்பு.
அதனாலே விட்டால் என் மனைவி வீடு, இல்லையே உன் எது யமன்பதி.
அப்படியா?
ஆமா,
எடுத்துக்கொள் வாழை, தடுத்துக்கொள் சுட்டாகலாம். வாயப்படி.
ஏன் நடக்குதா சண்டை? ஏ உடையுது மண்டை அடி நடக்குதா சண்டை உடையுது மண்டை. நானா உன்னாலையும் வந்து போய் செய்ய போறேன். அதுக்கு துரத்து அதுதான் திட்டு வாங்க. ஐயோ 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 தாத்தா
என் பொண்டாட்டி நீ அடிச்ச, நான் வச்சுக்கிட்டு ஒன்னே உங்களுக்கு தண்ணியை வந்துரு வந்துரு அங்க இருந்து ஓடாத, வந்துரு வந்துரு வந்துரு.
தாத்தா ஆ தாத்தா பீஷ்மரே, தாத்தா பீஷ்மரே,
யாராலே அவத்து துரியனே, யாராலே அவத்து துரியனே.
தாத்தா பீஷ்மரே, தாத்தா
என்ன ஒரு ஆச்சரியம், ஏழு ஒரு ஆச்சரியம். அபயம் அபயம் என்று என்னுடைய பேர பிள்ளையாப்பட்ட துரியோதனன் அழைப்பது போல கேட்கின்றது.
தாத்தா, இதோ வேட்டைக்கு சென்று அண்ணன் தம்பிமார்கள் வேட்டை முடித்து அரண்மனை வரும் பொழுது மலஜாதி குர்த்தியாகப்படும் தகாத வார்த்தை சொன்னால் என்று சொல்லி அவளை சந்தேகப்பட்டு வஜ்ர கல்தூணிலே கட்டி வைத்தேன்.
யாரது? சரி சரி
யாராக இருக்கும் என்று சொல்லி அதனால வஜ்ரத்தூணிலே கட்டி வைத்த உடனே இதோ யாரோ தெரியவில்லை, மலஜாதி குரனாகப்பட்டவன் என் பொண்டாட்டி கட்டி வச்சில்ல, உன் அண்ணன் தம்பி பொண்டாட்டியில நூறு பேர்த்தை அகுமானம் செய்வேன் சொல்லி அகுமானம் செய்தான். என் தம்பியாவர் துச்சோதனன் விகடன் அனைவற்றும் ஒன்று சேர்ந்து சண்டை சமபோர் செய்தோம். ஒரே குறவன் தான் தாத்தா. அந்த ஒரு குறவை எங்க ஐம்பது பேர் தடிச்சு நொறுக்கிட்டான். அவன் குறவனா இல்லை கள்ளனா கயவனா அரசனா என்று தெரியவில்லையே.
அப்படியா?
இதுக்கு என்ன தாத்தா செய்வது?
துரியோதனா, இதற்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது.
எப்படி?
வந்தவன் எவனாக இருந்தாலுமே சரி, அந்த ஒரே ஒரு குறவை வந்து அஸ்தினாபுரத்தி வந்தார்கள் ஐம்பது பேர் அடி அடி அடிச்சு சித்திரவாதம் பண்ணிருக்கான் அப்படின்னா இவனை நீ கட்டி போட்டு சித்திரவாதம் படுத்தினா அவன் கூட்டம் எல்லாம் வந்தா, உணவு கூட்டம் எல்லாம் வந்தா உங்க கூட்டம் தாங்குமா?
ஐயோ தாத்தா
தாங்கவே தாங்காது. அதனால அவன் செய்த வேலைக்கு அவனுக்கு தகுந்த கூலி என்ன கேட்கிறானோ அதை கொடுத்து அனுப்புப்பா.
தாத்தா, நல்லது கெட்டது என்று சொல்லி கண்டிருந்த மகா மேதர்கள் ஜெகனி முதல் கொண்டு பீஷ்மர் துரோணர் அனைவற்று பேரும் அஸ்வத்தாமன் முதல் கொண்டு என் பக்கபலமாக இருந்து இந்த ஓசனை தெரியல.
உண்மை.
அவங்க வயிற்று பொழப்பாக குறி பார்க்க வந்திருக்கிறாங்க.
சரி,
அவங்களுக்கு கூலி கொடுக்காத நீ சந்தேகப்படுறது பெரும் தப்பு.
ஆமாப்பா,
அதனால வந்தவங்களுக்கு வந்த கூலி கொடுத்துரு.
உண்மை.
ஒரு குறவு வந்து இத்தனை பேர் தடிக்கிட்டான், அந்த மலை குறவு மூணு பூரா வந்து அந்த அஷ்டாபுரத்துக்கு அவமானம் போயிடும்.
ஆமா, அஸ்தினாபுரமே அழிந்து விடும் பாண்டவனுக்கு.
இந்த விஷயம் இந்த விஷயம் நம்மளோட போகட்டும்.
அஸ்தினாபுரம்
அதனால தாத்தா நீங்க சொன்ன பிரகாரமாக அந்த மலைஜாதி குருத்திக்கு என் மனைவியை வர சொல்லி விதைச்சதான் கேட்டாலாமா கொடுத்து அனுப்புறேன். யாருங்க?
நான்
தேவி பெருந்திருவாள்.
வா.
ஏன்னா அவங்க பாண்டவர்கள் மாறு வேஷம் போட்டவங்க நான் சந்தேகம் நினைச்சேன்.
ஆ ஆ ஆ ஆ
என் பாட்டா பீஷ்மர் சொன்னார், அவங்கெல்லாம் காட்டுல மெச்சிக்கால நாட்டுல மிதிக்க மாட்டாங்கப்பா, அதாவது தர்ம நீதியோட இருக்கிறாங்க, நீ தர்மத்தை கலைக்க வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால அவங்க உங்களுக்கு குறி பார்த்து சொன்னாங்களே, தக்க சம்மானம் கொடுன்னு சொன்னாங்க.
ஆ உண்மைதான்.
அதனால நீ என்ன செய்யறது தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
இதோ என் தம்பி மனையார் திருநாளை வரவழைத்து விதைச்சல் இருக்குது அல்லவா, அவங்க நாட்டுல மழை மாறி எல்லாம் இல்லையாமா, அதை வச்சுதான் இவெல்லாம் பண்ணுமாமா.
ஆ உண்மைதாங்க. ஆ ஆ
அதனால எப்ப சூழ்ச்சியா சொல்றேன்,
ஆ
என்ன படிச்சு
விதைச்சனால் கொண்டு வதாக நீங்க என்ன செய்யறது தெரியுமா?
வறுத்து கொண்டு வரங்க.
சீக்கிரமா தீய போட்டு அறுத்து வறுத்து வறுத்துச்சல் பூரா கரையானதான் இருக்கணும்.
ஆ அப்படிங்களா?
நல்லது கொண்டு வந்து வச்சுக்க, அப்படியே குறையா வச்சு போடுவேன்.
இல்லை இல்லைங்க, அப்படியே பண்ண மாட்டேங்க.
ஐயா துரியோதன மன்னா, துரியோதன மன்னா, இருந்தாலும் எங்களை விட்டுட்டீங்க சரி. நான் ஏற்கனவே உங்களுடைய அம்மாக்கும் உங்களுடைய மனைவிமார்களுக்கு நான் தகுந்தபடி குறை வச்சிருக்கிறேன்.
ஆ
இந்த குறிக்கு எனக்கு கூலி வேணுங்க.
கூலி கூலி தரணுமில்ல, கூலி தரணுமில்ல.
மலைஜாதி குருத்தியே, மலைஜாதி மலைக்கல்ல குறவனே, உங்களையெல்லாம் பார்த்தா நான் சந்தேகப்படுறது தவறுதான்.
ஆ
உண்மையால நீ ஏமாத்துற குறவன் தான், உன்னாலதான் என் குடும்பமே கெடுமாட்டிருக்குது.
அதனால ஏங்க நீங்க குறி வச்சதுக்கு நீங்க முத்து பவுல ரத்தினமெல்லாம் தந்தா எங்களுக்கு வேண்டாம்.
நிறுத்து வாயே. ஆமா,
ஏன்னா அந்த முத்து பவுல ரத்தினத்தை கொண்டு போய் வச்சுட்டு நாங்க எத்தனை நாளைக்கு நாங்க பிள்ளை பொழைக்க
அதை வச்சு நம்ம என்ன பண்றது? ஆ
என் வீட்டுல குமிழ் குமிழா கூலி மூளை மூளையா குமிச்சு
முடியும்?
என்ன
வச்சிருக்கிறேன்.
என்ன பெருக்க பண்ணுங்க.
பெருக்காம மண்ணா ஆளப்பாரு மயிரப்பாரு.
அப்ப பார்த்து பத்தலக்காரா, அப்ப பாத்தீங்க எழுதிங்கிறவங்க பெருக்காமன்னு சொல்லி அது பெருக்காந்திங்கிறவங்க பூச்சி போயிருச்சா?
ம்
அதனால இங்க பாருங்க, இந்த முத்து பவுல ரத்தினமெல்லாம் வேண்டாம். ஏதாவது எங்களுக்கு வேணும்னா நீங்க எங்களுக்கு விதை சணல் கொடுத்தீங்கன்னா அதை போய் எங்க மலையில போய் நாங்க விதைச்சு அதை பயிரிட்டு வேளாண்மை செய்து அதுல வரக்கூடிய நாங்க வேளாண்மை விதைகளை
ஆமா, எதிர்த்து கொடுத்தா போதும். ஆ எல்லாம் பண்ணி ஆமா
அடா,
வச்சு நாங்க உயிர் பிழைப்போம்.
ஏதோ கஞ்சி குடிப்போம். ஆமா
நீங்க நாட்டில் இருக்கிறீங்க, முப்போக விளையுது.
ஆ
ஆமாமா,
நீங்க மலையில் இருக்கிறீங்க. ஏ தொடாதீங்க, நாத்தடிக்கு துருநாத்தம் துருநாத்தம். ஏய் நூத்தம்பது ரூபா நாத்தம் அடிக்கிறேன்.
அரே சாமி, நம்ம கூட தினமும் தினமும் குளிக்குது.
ஆ
அரே இந்த சாமிங்கெல்லாம் ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் இந்த பொட்டிக்கார சாமி இவங்கெல்லாம் ஆறு மாசத்துக்கு ஒரு டைம்
அதனால
இந்த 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 சாமி இந்த சாமி அப்படி இந்த
குளிக்குது.
ஏய்
சாமியோட பொண்டாட்டி பேண்ட் பொச்சே கழுவ மாட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஏடா தண்ணி ஊற்றி எத்தனை நாள் ஆச்சா? எனக்கு தெரியும்டா, நீ எப்போ வண்டி எங்கே ரிப்பேர் பண்ணி பஸ் ஸ்டாண்டில் நின்னையோ அப்போ எனக்கு தெரியும்.
அரே சாமி, இருந்தாலும் எங்களுக்கு விதை சென்னல் கொடுத்தா நாங்கள் மலைக்கு போயிருவோம்.
ஆமா சாமி, எங்களுக்கு வேலை.
அப்படியா? விதைச்சனால் தானே ஐயா
ஆமா ஆமா.
எங்களுக்கு பையன்லாம் அழுவும்.
ஜெய் பிறந்துருவா.
ஆ
சாமி மண்ணா
இங்க பாரு, அப்புறம் எடுத்துட்டு போ நீ.
சாமி
ஏங்க
பாவம் ஜனங்க பாருங்க. இதோ என் மனைவியாக விதைச்சனால் கொடுக்குறா, கொண்டு போங்க.
அடேங்கப்பா.
ஆமாங்க, விதை சன்னல் என்பது
ஆ
வேணுமா?
பச்சையாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
விதை சன்னல் இருப்பது பச்சையாக வேளாண்மை நிறுத்தம் மாறாத இளந்தென்றலோடு இருக்கும்.
ஆமா, இது என்ன? ஆ
இந்த இளந்தென்றலோடு இருக்கக்கூடிய இந்த வேளாண்மை விதைகள் எல்லாம் இப்படி கருப்பா இருக்குது, என்ன காரணம்?
ஆ ஆ ஆ அதெல்லாமா உனக்கு தேவையில்லை. இருந்தாலும் ஏன் சொல்ல தெரியுமா?
ஆ ஆமா. ஆ
அங்கும் பங்காளியோட பாண்டவர்கள் எல்லாம் வனவாசம் போயிட்டாங்க.
ஆ ஆமா,
அவங்க எந்த ரூட்லையும் வருவாங்க, அவங்க சாகணும், போன பாடம் உயிரோட வரக்கூடாது. இந்த நாட்டை நானே ஆள வேண்டும் என்று சொன்னதற்காக இந்த விதைச்சனால் எங்க நாட்டிலெல்லாம் நாங்கள் வறுத்து தான் போடுவோம். உங்களுக்கு திறமை இருந்தால் அதை முளைச்சா பாருங்க, இல்லைன்னா அங்கே நீங்களும் போய் பாண்டவரோட சாவுங்க.
சரியாகட்டுங்க, சரி போய் வாங்க.
ஆ
வாங்க வாங்க. ஆ சொல்லு.
நாம விதைக்கணும். விதைப்பதாக இருந்தாலும் ஓம் நமச்சிவாய சிவாய நமக, ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஆமா
அப்படியாக இருந்தாலும் இருமா கடைசியில எல்லாம் விதசன் வாங்கி போவாங்க, யாரும் போயிடாதீங்க.
ஆமா, யாரும் போகக்கூடாது, எல்லாம் உட்காருங்க.
இருந்தாலும் இந்த வாங்கிட்டு வந்த விதைகளை நம்ம விதைச்சு பார்க்கலாம்.
ஆ
இந்த வேளாண்மை நாங்க பயிறு நட போறோம் ஐயா, போறோம் ஐயா. அங்கே நல்ல வந்தா விளைய வந்தா விளைய வந்தா நாங்க நெல்லு நட போறோம் ஐயா, போறோம் ஐயா,
நாங்க போறோம் ஐயா.
ஆ விதைங்க, என்னங்க விதைங்க விதைங்க.
ஆப்ஷு ஆப்ஷு ஆப்ஷு.
சுவாமி, இந்த கருவிதையாக கரு விதைத்து சொன்னல நாம் விருது பார்க்கும் பொழுது இதெல்லாம் எப்படி விளையும்? ஒரு நெல்லாக இருந்தால் அது நெல்மணியாக விளையும்.
எப்படி விளையும்? ஆ ஆமா
ஆனா இது பார்க்கவே ஒரு வித்தியாசமாக ஒன்று கருப்பு நிறத்தில் இருக்குது, ஒன்று பச்சை நிறத்தில் இருக்குது, ஒன்று செம்பு நிறத்தில் இருக்கிறது.
ஆமா ஆமா. ஒண்ணு செம்மி கலரு. ஆமா, அதானே.
இது விதையா முளைச்சிருக்கிறது என்னன்னு தெரியல.
அது என்ன பண்றது? ஆ
எம்பெருமாற்று அண்ணனை அழைத்து கேட்டா தகுந்த விலை தெரியும்.
அழைத்து கேட்டால் வாய் வார்த்தை சொல்வா. உண்மைதான்.
அண்ணா மாயவா, எம்பெருமானே, அண்ணா மாயவா.
மாயவா வா. ஆதியாய் திருமருத்தி வருவாரா ஆகி எங்க ரெண்டமும் விடவல்ல திருவாளாகி
அர்ஜுனா,
சோதியாய் துணை தீபமாகி சுத்தமுள்ள பாண்டவர்க்கு மாமனாகி இந்த பாண்டவரை காத்த பண்ணார் உன் பாவமே போற்றி போற்றி. மாமா, மல்லிகை முல்லிகை பாரிஜாத புஷ்பராகம் சொல்லப்பட்ட வாசையான மரங்களை பறித்து வந்து உங்கள் பாதத்தில் போட்டு பன்னிரால் கழுவி பத்தால் துடைத்து பாதாரம் வந்து பறிந்து மாமா.
அர்ஜுனா, சரி, பரிசு வந்து வந்திருப்பாய் வையகத்தில்.
இருந்தாலும் நீங்கள் சொன்ன பிரகாரமாக பாவியாப்பட்ட சண்டாளன் வாசலுக்கு சென்று சாலியை தான் உரைத்து முறை சொல்ல பிரகாரம் முருகனுடைய வாசலுக்கு சென்று முறையை தான் உரைத்து அவனிடத்தில் விதிசன்னல் பெற்று வந்தோம்.
தங்கா,
ஆனா விதிசன்னலை இதன் சென்னலமாக அவன் கொடுக்கவில்லை.
ஆ கண்ணு.
கருத்து அந்த விதிசன்னலை கருத்து விதைத்து கொடுத்தான். அது பிரகாரம் கொண்டு வந்து இவனுடைய மலையிலே நாங்கள் விதைக்கும் பொழுது பாருங்கள் அது எப்படியெல்லாம் விழுந்திருக்கிறது என்று
ஆமா ஆமா, என்ன மாமா இது? என்ன மாமா செய்யலாம் அதுக்கு?
இதை வந்து விதைத்து விட்டீர்கள், முளைத்து விட்டது.
ஆமா ஆமா
அறுவடை செய்து என்ன இருக்கிறது என்று பார்ப்போமா?
ஆ
அண்ணா, இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னம்மா?
இந்த விதவிதமாக நிர்ணயமாக இருக்கிறது, இதிலே இந்த கருப்பா இருப்பது என்ன?
கருஞ்சோளம்.
கருஞ்சோளம்.
உண்மை.
கருஞ்சோளமா?
அப்படி என்றால் இந்த பச்சையாக இருப்பது,
பச்சையாக இருப்பது
பச்சை பயிறு,
மஞ்சையாக இருப்பது.
துவரம் பருப்பு.
சரி சரி, இதோ
அப்ப இது பாசி பருப்பா?
உண்மை.
சரி.
இதோ செம்மையாக இருப்பது.
பச்சை பயிறு, துவரம் பருப்பு, பாசி பயிறு, செம்மையாக இருப்பது சோளம், கருஞ்சோளம், காகா சோளம் என்று ஒன்பது வகை தானியங்களோ இப்பொழுது பிரிந்து விட்டது.
ஆ ஆமா,
ஒன்பது நவதானியங்கள் பிறப்பு.
இதற்கு பெயர்தான் ஒன்பது நவதானியங்கள் பிறப்பு என்று சொல்வார்கள். தங்கா, இந்த ஒன்பது நவதானியங்கள் இதற்காக அடுத்த யுகத்திலே பூலோக மக்கள் எல்லாம் இந்த தானியங்களை வைத்து சமைத்து உண்டு உணவாடுவதற்காக பயன்படுகிறது.
அப்படியா? ஆ சரி,
அது மட்டுமில்லாமல் சுபகாரியங்கள் அனைத்துக்குமே வந்து இது முதன்மையாக இருக்கும்.
ஆமா.
உபகாரங்கள்.
சுபகாரியம் என்ன?
சுபகாரியம் என்ன?
ஒரு வீடு கட்டினா,
ஒரு வீடு கட்டினாலும் சரி, ஒரு கும்பாபிஷேகம் பண்ணாலும் சரி, கல்யாணம் பண்ணாலும் சரி, எதுவா இருந்தாலும் ஒன்பது நவதானியங்களை வந்து முதன்மையா வச்சு அதை வச்சுதான் எந்த ஒரு விழாவா இருந்தாலும் துவக்குவாங்க.
ஒரு கல்யாணம் பண்ணாலும் சரி,
அப்படியா?
ஆமா.
சரி மாமா.
இருந்தாலுமே அறிவீர்கள் சபையோர்களே, நாட்டுக்கு நாடு மகாநாடு, பாஞ்சால குறவஞ்சி என்று சொல்லக்கூடிய
ஆ ஆ மகாநாடி. ஆ ஆ
இல்லை என்றால் நவதானியங்கள் பிறப்பு.
ஒன்பது ஒன்பது நவதானியங்கள் பிறப்பு என்று சொல்லக்கூடிய
ஆமா,
ஆ ஆ
தெருக்கூத்து இட்டோ இதோடு முற்றிற்று.
ஆ ஆமா,
பார்த்த பெரியவர்கள் தெரிந்து கொள்ள வேணும். நாங்கள் நடத்திய நாடகம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நல்லா ஒரே ஒரு ஜோரா.
எல்லாம் ஜோரா கை ஜோரா கை தட்டலாம்.
அது மட்டும் இல்லாமல்.
அது மட்டும் இல்லாமல் அதாவது
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றான். பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்முடைய அருமையான தங்கம்
அதை போல தற்போது வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த அருமை ஐயா அவர்கள் செல்வம் ஐயா அவர்கள் எல்லாருமே வீடியோ எடுக்க வந்தா இந்த ஸ்டாண்டு வச்சு ஸ்டாண்டு மூலியமா வீடியோ எடுப்பாங்க.
ஆமாங்க.
உலகமெங்கும் பறைசாற்றுவதற்காக இந்த உலகம் முழுவதும் அழிந்து வரக்கூடிய இந்த கிராமிய கலையினை பரப்ப வேண்டும் என்று சொல்லி அருமை ஐயா அவர்கள் விடிய முப்பொழுதும் இரவு முழுவதும் தூங்காமல் கையிலே தனது இரண்டு கரண கரங்களால பிடித்துக் கொண்டு இந்த கலையை உலகெங்கும் பறக்க பறைசாற்ற வேண்டும் என்று சொல்லி அருமை ஐயா அவர்கள் நமது நாடக கலையை கண்டுகளித்துள்ளார். நமது நாடக வீடியோவை பிடித்துள்ளார். அவருக்கு ஐயா அவர்கள் ஆண் போன பக்கம் அரசு தாண்டி பெண் போன பக்கம் பெண் பெருகி நோய்த்த வாழ்வு குறைவற்றா செல்வத்துடன் பதினாறு செல்வங்கள் பெற்று என்றென்றைக்கும் சிரஞ்சீவி ஆயுள் பெற்று பக்த மார்க்கண்டேயன் போல பதினாறு செல்வங்கள் பெற்று வாழ வேண்டும். ராமோ ஜெயம்.